முதல் கேள்வி, குழலியும் பாடத் தெரியும். இந்த தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. குழலிக்கு பாடத் தெரியும். ஆன்சர் என்னது? குழலிக்கு பாடத் தெரியும் என்பதுதான் மிக சரி. தமிழ் சொல்லை கண்டறிக. அனுமதி, குபேரன், ஈசன், மணிமுடி. ஆன்சர் என்னது? மணிமுடி. இதில் அனுமதி அப்படின்றது தமிழ் சொல் கிடையாது. அதுக்கு தமிழ் அர்த்தம் இசைவு என்பது அர்த்தம். ஈசன் அப்படின்னாலே சிவன் அர்த்தம். குபேரன் அப்படின்னாலே பெருஞ்செல்வன் அப்படின்னு அர்த்தம். அப்போ இதில் கரெக்டான தமிழ் சொல் எதுன்னு கேட்டாங்கன்னா மணிமுடி. பொருந்தாத இணையை கண்டறிக. குறிஞ்சி யாமம், முல்லை மாலை, மருதம் வைகரைன்னு வரணும். அப்போ அங்கே நண்பகல் வந்திருக்கு. எய்தல் சாரி நெய்தல் ஏற்பாடு. அப்போ நெய்தல் என்பது ஏற்பாடு, சூரியன் மறைகின்ற நேரம், எல் கூட்டல் பாடு. அப்போ எல்லாமே சரிதான், சி ஆப்ஷன் மட்டும்தான் தப்பு. அந்த இடத்துல என்ன வரணும்? வைகரை அப்படின்னு வரணும். இது ஒரு நாளோட ஆறு கூறுகள் சிறுபொழுது, அதுலேருந்து ஒரு பொறுத்துக மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ இதில் குறிஞ்சியோட சிறுபொழுது யாமம், முல்லைக்கு மாலை, மருதத்துக்கு வைகரை, நெய்தலுக்கு ஏற்பாடு அப்படின்னு வரணும். மிசை என்பதின் எதிர்ச்சொல். ஃபஸ்ட்டு மிசை என்பதற்கான அர்த்தம் மேடு அல்லது மேலே என்பது பொருள். மிசை அப்படின்னாலே மேடு அல்லது மேல் என்பதின் பொருள். அப்போ இங்கே மேடுக்கு ஆப்போசிட் என்னது? பள்ளம். இங்கே பள்ளம்னு கொடுக்கல, அதுக்கு பதிலாக என்ன கொடுத்துருக்காங்க? கீழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நன்மைன்னு சொன்னால் தீமைன்னு சொல்கிறது இல்லையா, இன்மை மறுமைன்னு சொல்கிறது இல்லையா, இன்சொல் வன்சொல், இசை வசை, இந்த மாதிரி சொல்கிறோம்ல எதிர்ச்சொல் எல்லாமே. இப்போ கேண்மை அப்படின்னா பகைவர். அப்போ கேண்மைனா என்ன அர்த்தம்? நட்புன்னு அர்த்தம். அதுக்கு எதிர்ச்சொல் என்னது? பகைவர். இந்த மாதிரி எதிர்ச்சொல் தொடர்பாக கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். இங்கே மிசை என்பதின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னது? கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். இத்தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், அதாவது எழுதவில்லை அப்படின்றத எழுதிலல் அப்படின்னு ஏ ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதே கேள்வியை கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பதை பொருள் மாறா எதிர்மறையாக எழுதுக. வார்த்தையை கவனிங்க, பொருள் மாறா எதிர்மறையை கேட்டாங்கன்னா கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், அந்த ஆப்ஷன் தான் வரணும். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், இதான் பொருள் மாறா எதிர்மறை. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து தாயுமானவர் ஆற்றிய பணி என்ன? ஆன்சர் அரசு கணக்கர். தாயுமானவர் ஆற்றிய பணி என்ன? அரசு கணக்கர். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது என்பதை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு. தவறு.
இவர் காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு, இது சரிதான். தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், இதுவும் சரிதான். இவர் திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதியிடம் கருவூல அலுவலராக பணியாற்றினார். அப்போ அது தப்பு. திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம். அப்போ அந்த சொக்கலிங்கர்ன்ற வார்த்தைக்கு பதிலாக இங்கே சேதுபதினு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் என்னது? தப்பு. அப்போ ரெண்டு மூணு மட்டும்தான் சரி, ஒன்று நாலு என்னது? தவறு. அங்கே கேள்வியை பார்க்கணும். தவறானதுன்னு கேட்டிருந்தாங்கன்னா ஒன்று நாலு தவறு, இங்கே சரின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு மட்டும்தான் என்னது? சரி. கேள்வியை திருப்பி சொல்கிறேன். தாயுமானவர் பிறந்தோர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு கிடையாது, வேதாரண்யம். அடுத்து இவரோட காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு என்பது சரி. தாயுமான தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல் சரி. தாயுமானவரோட பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பாடல்களை உள்ளடக்கியதுன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இவர் யாரிடம் அரசு கருவூல கணக்கராக பணி செய்தார் அப்படின்னா திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணியாற்றினார். கருவூலத்தில், ட்ரெஷரியில். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. வேற்றுமை. வேற்றுமையில் உறுப்பை வச்சு இங்கே ஒரு பொறுத்துக. நான்காம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு கு, ஐந்தாம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு இன், ஆறாம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு அது, ஏழாம் வேற்றுமைக்கு எடுத்துக்காட்டு கண். அப்போ ராமனது வில் உரிமை பொருளை வர்றது ஆறாம் வேற்றுமை தொகை. நான்காம் வேற்றுமைக்கு எடுத்துக்க ராமனுக்கு தம்பி லக்குவன், ராமனுக்கு தம்பி லக்குவன் உறவின் முறையெல்லாம் வர்றது. அப்போ நான்காம் வேற்றுமை ராமனுக்கு கூ வருதுல்ல, அப்போ அது நான்காம் வேற்றுமை. இந்த மாதிரி பொருத்துக தொடர்பாக வேற்றுமை தொகையை வச்சு கேட்கலாம். வேற்றுமை தொகை எட்டு வகைப்படும். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உறுப்புகள் கிடையாது. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை எனவும் எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை எனவும் அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.